வந்தேனடா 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 வந்தேனடா.
வந்தேனடா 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 சுடலையே, என்னை கூட உன்னை கண்டே உன்னை கூட என்னை வைத்தாய் மகனே. நான் பெற்ற என் செல்வமே, உன்னை கானகத்திலே கண்டு எடுத்து நான் நிற்கின்றேனடா. ஊரார் இல்லை, உற்றார் இல்லை, உறவினர் யாரும் இல்லாமல் தனியாக நின்று கொண்டிருக்கின்றேனடா. நான் என்ன செய்வேன்? பத்து மாதம் சுமந்து உன்னை பெற்றெடுத்து அந்த கொடிய நாகத்துக்கு கொடுத்து விட்டேனடா. உன்னை நான் என்ன செய்வேன் அப்பா? எல்லாருயிரே எனது கண்மணியே, முன்னாளில் உனது தந்தை முக்கண்ணனை நோக்கி அந்த முன்னாமல் அருந்தவோ செய்தார். வெள்ளை உடையோ விமலனார் அருளினால் கருவுருவாகி காரணமாகி திருவுருவாகி என் வயிற்றில் ஜனித்த நான் பெற்ற என் மகனே, மகனே, மகனே. ஓரா மாதம் உடலது வெளிந்தே, ஈரா மாதம் இடையது மெலிந்து, மூன்றாம் மாதம் முகம் எல்லாம் வெளுத்து, நான்காம் மாதம் நழுவிய மசக்கை நன்மணிகள் மலர மலர மலர. ஐந்தாம் மாதம் எண்ணங்கமெல்லாம் தங்கும், ஆறாம் மாதம் அடிவய கணத்து, ஏழாம் மாதம் இடையது மெலிந்து, எட்டாம் மாதம் திட்டமாய் உனது மாமன் மகள் சீர்வரிசை அனுப்ப அனுப்ப அனுப்ப. ஒன்பதாம் மாதம் ஓலை போல் சுருண்டு பத்தாம் மாதம் பால்முக சுரக்க பலகா உன்னை பெற்று அந்த பாம்புக்கே பறி கொடுத்தேனடா. இத்தனை வழிகளையும் பத்து மாதம் சுமந்த வழிகளை எல்லாம் இன்ப வேதனையாக இருந்து கொண்டே நான் இன்புற்று வாழ வேண்டும் என்று நினைத்தேனடா மகனே. அத்தனை பொய்யாக்கி என்னை தவிக்க விட்டு விட்டாயே மகனே. வேதியர் என்ன சொன்னார்? விடுவதற்குள் வரவில்லை என்றால் ஆயிரம் பொய் சொல்லிய குற்றத்துக்கு ஆளாக்கி விடுவார். விடுவதற்குள் கொல்லி வைத்து விட்டு செல்ல வேண்டும், கொல்லி வைத்து விட்டு செல்ல வேண்டும். கொல்லி வைக்கவே போறேன் மகனே,
கொல்லி வைக்கவே போவேன் மகனே.
கொல்லி வைக்கவே போறேன் மகனே. கட்டை பொறுக்க வைத்தாய் சிவனே,
கட்டை பொறுக்க வைத்தாய் சிவனே.
ஓடி வருகி கணநாதா.
வந்து பேரிடி சூழும் வேலை பிணந்தனை சுடவுமானாய் கூரடி உந்தனூர் பேர் கோப்பன பேசாவிட்டால் பாரடி தண்டத்தானே பதைத்திட மாற்றுவேன். சோரத்தனமை காவலை மீறி
சோழத்தன்னமை காவலை மீறி,
சோரத்தனமை காவலை மீறி சொல்லாமையன் வந்த கொல்
சோழத்தன்னமை காவலை மீறி சொல்லாமல் என்பதை கொள்ளும்.
சோரத்தனமை காவலை மீறி சொல்லாமையன் வந்த சொல்லு சொல்லு சொல்ல சொல்லு யாரடி நீ இங்கே வந்தவன் யாரடி? நள்ளிருள் தன்னிலே பிள்ளையை ஏந்திய
நள்ளிரு தண்ணீரை பிள்ளையை ஏந்திய
பிள்ளையை எந்தைய கொல்லி வைக்க வந்த கள்ளி,
தண்ணீர் தண்ணீர் பிள்ளையை ஏந்திய கொல்லி வைக்க வந்த கள்ளி,
கண்ணில் தண்ணீரே பிள்ளையை எந்தைய கொல்லி வைக்க வந்த கள்ளி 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 யாரடி நீ இங்கே வந்தவள் யாரடி நீ? யார் ஒரு பிணத்திற்கு காற்பணம் வளர்த்துள்ள வாய்க்கரிசி கொடுக்காமல் தகனம் செய்திருக்கிறார். யார்?
கலினா அல்லமையா கபடியும் அல்லமையா துள்ளிய பாலங்காட்டில் தோன்றிய விஷத்தால் மாண்டாரையா. ஐயா ஐயா ஐயா, கல் இருந்தனிலே தாங்கி நான் இந்த சுடலை கண்டே கொல்லியும் வைக்க வந்தேன் ஐயா. கோபத்தை பொறுப்பீர் ஐயா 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 ஐயா. கள்ளி மல்ல, கபடி மல்ல, திருடி மல்ல, எந்த நோக்கம் இல்லை ஐயா. இறந்த மகனை தகனம் செய்யவே இந்த இடத்துக்கு வந்தேன் ஐயா. இங்கே கவலுக்கு உண்டை என்று கனவில் அறியேன் ஐயா.
காவலுக்கு வந்து என்ன கனவிலும் அறியனையாம்.
கவலுக்கு உண்டை என்று கனவிலும் அறியேன். கவலுக்கு உண்டை என்று கனவில் அறியேன். நான் என்ன செய்வேன் பாவி, நான் என்ன செய்ய பரதேசியானேன் ஐயா. கவலுக்கு உண்டை என்று கனவிலும் அறியேன் ஐயா.
கள்ளி இல்லை, கபடி இல்லை. யாரடி உன்னோர் பேர் சொல்லடி,
யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி
யாரடி உன்னோர் பேர் சொல்லடி, மிக அலறிய துடனையும் புத்தரித்தனையும் யாரடி உன்னோர் பேர் சொல்லடி. அரடி எழுந்திரும்பி கூடடி பதில் அரடி எழுந்திரும்பி கூடடி பதில் பாவி என்ற காவலுக்கு தேவி எங்கு வந்த கட்டியா தடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
நீதி தவறி பேசாதே,
ஐயா, நீதி தவறி பேசாதே.
அந்த ஈசனுக்கு உகந்தபடி பேசாதே, என்னை எப்படி
நீ தனக்கு வந்தபடி பேசலாம் இது எப்படி?
நீதி தவறி பேசாதே. சாதி மத வேதமின்றி செய்தி சொல்வதும் அழகோ. சாத்திர உயர் குலத்தை சேர்ந்தவள் ஐயோ என்னை நீதி தவறி பேசாதே பேசாதே பேசாதே.
நான் நீ பேசுகிறேன். அது நிறைய காரியில் ஒரு எப்பல் வந்து கட்ட நாயே உங்கள் கையில் நிறைய காரியில் ஒரு எப்பல் வந்து கட்ட நாயே உங்கள் கையில் செய்ய நேரடி சாமத்துக்காரி என்னுடைய மகனே கோப்பா கொடி நதையா தடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
மெய்ப்பதறவே புள்ளையன் வைக்கிறானே ஐயோ இந்த வேதனை தன்னில் வாழும் ஜோதிநாதனே. மெய்ப்பதறவே புள்ளையன் வைக்கிறானே ஐயோ இந்த வேதனை தன்னில் வாழும் ஜோதிநாதனே. வையகத்தில் உள்ளபடி யோகனை மறியாமலே வையகத்தில் உள்ளபடி யோகனை மறியாமலே வையிறான் மனப்பதற செய்கிறான் கொடியப்பா வையிறான் மனப்பதற செய்கிறான் கொடிய பாவி நீதி தவறி பேசாதே பேசாதே.
யாரை பார்த்து புலையங்கிற செங்கடு புலையன் இந்த வாயிடு பெற்றவை தெய்வம் என்று கொண்டது தானே. செங்கடு புலையன் இந்த வாயிடு பெற்றவை தெய்வம் என்று கொண்டது தானே. வாயிடு எண்ணிக்கொண்ட வீரமனுக்குரியவன் வீட்டு பக்கம் வந்து கேட்டு யார் தடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி. ஒரு பிணத்திற்கு கார்பணம் உணர்த்துண்டு கொடுக்க வக்கில்லை வழியில்லை புலையங்கிற கபல் தன்னை நாடி எவராம போடி.
காவல் தன்னை நாடி ஏகமாக போடி.
கபல் தன்னை நாடி எவராம போடி. பவனி பெரிய குடியரசன் காவல் தன்னை நாடி எவராமல் போடி போடி போடி.
இது என்ன காலோ என காலங்கோலோ
இது என்ன காலம் எனக்கான கோலம்?
சதுர்மாலை போட்டும் சங்கராயிற்றோ சதுர்மாலை போட்டும் சங்கரனாயிற்றோ இதுவென்ன காலோ என கலங்கோலோ.
சமவேலை கண்டு சபம் தன்னை கொண்டு சமவேலை கண்டு சபம் தன்னை கொண்டு இமம் தன்னை நாடி இங்கு வந்த போடி. கவல் தன்னை நாடி எவராமல் போடி போடி போடி.
இறந்த மகனை தகனம் செய்ய சாமத்திலே வந்தனையா வந்து ஜனமில்லை வந்தால் என்ன தொல்லை.
வந்து ஜனமில்லை இல்லை வந்ததோ இந்த தொல்லை.
வந்து ஜனமில்லை வந்ததிந்த தொல்லை சிந்தனை செய்யாது மகன் தன்னை சுடவும், சிந்தனை செய்யாது என் மகன் தன்னை சுடவும் வந்து ஜனமில்லை வந்ததிந்த தொல்லை. ஐயா, யாரு மட்டும் அனாதை ஐயா, யாரு மட்டும் பாவி ஐயா, யாரும் இல்லாம இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றேன். தயவு கூர்ந்து என் மீது இரக்கப்பட்டு நான் பெற்ற மகனை தகனம் செய்ய அனுமதி தாருங்கள் ஐயா.
சொன்னதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார். காவல் நேரு துறைக்கு இங்கு வந்து இஷ்டமாய் கொள்ளி தன்னை இட்டது மன்ற வீரே இஷ்டமாய் பேசுகின்றாய். நீர்மூடி சவத்தை தூக்கி ஓட்டமாய் எடுத்துச் செல்வாய். உதைத்திட்டேன் கள்ளிபாராய்.
செல்வமே, நான் பெற்ற என் தங்கமே, உன்னை எட்டி வைத்து விட்டானா சண்டாளன். உன் அருமை தெரியாமல் பெருமை தெரியாமல் உன்னை எட்டி உதைத்தான். அவனுக்கு பதிலாக நான் மன்னிப்பு கேட்கிறேன். ஆசை மகனே, நேச மகனே, மன்னித்து விடலாம்.
ஆசை மகன், நேச மகன், பாச மகன். மகனே, ஆசை மகனே, நேச மகனே, அடி மகனே மகனே என்று ஜகத்தால இருட்டு பாவானை நினைக்கிறாய் என்னடி?
மகனே, ஆசை மகனே, அன்பு மகனே, மகனே வெகுதானம் நிற்பது வெகுதானம் நிற்பது என்னடி?
மகனே மகனே என்று ஜகத்தால இருட்டு பாவானை நினைக்கிறாய் என்னடி? நீ சுகமாய் சமைக்கதை சொல்லடி. சகலரும் மயங்கிற சாதிக்கிறாய் கொடி சாத்துவேன் கோடினால் பாரடி.
என்னம்மா என்னடி என்று சொல்லி சின்னமாய் பேசுற சின்ன மொழி கேட்டால் ஆச்சுதே. என்னடி என சொல்லி என்னமாய் பேசுற சின்ன மொழி கேட்டால் ஆச்சுதே. என் மனமே குடி போற்றுதே. மன்னவர் பாதத்தை மனமாற பூசிட்டேன், மன்னவர் பாதத்தை மனமாற பூசிட்டேன். மயானத்தில் என் கதி ஆச்சுதே.
யாரை பார்த்து வெட்டியார்கள்? வெட்டியன் என்று மட்டி போல் பேசுகிறாய் கட்டி தர உள்ள நாடகி. கட்டி போல் பேசுகிறாய் கட்டி தர உள்ள நாடகி. கட்டி நட பாடி வாடகி பட்டி தகவல் பாராளுகள் பாரில் உனக்குள்ள உண்மையாக கதியில்லை, சுற்றமில்லை.
என்ன தெரியும் சுட்டப்பட்டவள் நான் மட்டும் என் செல்வம் ஐயா.
இந்த குழந்தை நீ பெற்ற குழந்தை தான், நீ பெற்ற குழந்தை தானே. அப்படி என்றால் பதி எங்கே? பதி எங்கே?
பதி பதி இருக்கின்றார், எங்கோ இருக்கின்றார். தற்சமயமில்லை ஐயா, நம்புங்கள் ஐயா, தற்சமயம்.
பதி இருக்கிறார், ஆனால் தற்சமயம் இங்கு இல்லை. இப்படி இவர் பெண்ணொருத்தி இந்த காசி மாநகரத்தில் இருக்கிறார். என்ன இது? ஏதோ இவன் கழுத்தில் பளீர் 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 என்று மின்னுகிறது. என்னவென்று பார்க்கலாம், பார்ப்போம்.
ஐயா,
அடி பாவி சண்டாளி, இந்த உலகத்தில் எந்த இடத்திற்கு போனாலும் இந்த பொருளை வைத்து எதை வேணாலும் வாங்கலாம். ஆனால் மிகவும் தந்திரக்காரிதான்.
பொருளா என்னிடத்திலா? என்னிடத்தில் பொருள் கண்டீர்களா? என்னிடத்தில் எந்த பொருளும் இல்லை ஐயா.
ஒன்றுமில்லை, உன்னிடம் ஒன்றுமில்லையா?
என்னை நம்புங்கள் ஐயா. ஏன் ஒன்றுமில்லை, ஒன்றுமே இல்லை ஐயா.
ஒன்றுமே இல்லையா? உன் கழுத்தில் இருக்கும் தாலியை கட்டுக் கொடு.
தாலிவிட்டா தாயை பராசக்தி. இது என்னமா சோதனை? தேவர் மூவர் யாவரும் காணாத மாங்கல்யம், நான் பெற்ற பிள்ளை அறியாத மாங்கல்யம், என் தாய் தகப்பன் அறியாத மாங்கல்யம், என் கணவர் என்று பிறர் கண்ணுக்கு தெரியாத மாங்கல்யம், கேவலம் காப்படு முளத்தொண்டு புசிக்கக்கூடிய ஒரு சண்டாளன் கட்டுவிட்டார். நீதி தவறிவிட்டேனா? நெறி தவறிவிட்டேனா? குற்றம் செய்து விட்டேனா தாயே?
ஆண்டவா, எத்தனையோ துன்பத்தை கொடுத்தாயே, அத்தனையும் தாங்கிக் கொண்டேனே. தேவர் மூவர் யாவர் கண்ணுக்கும் தெரியாத தாலி கேவலம் இந்த மயானத்திலே கார்பணம் முழத்துண்டு வாய்க்கரிசி வாங்கி பிழைக்கின்ற நீச்சல் கண்டான் என்று அழுது புலம்புகிறானே, அழுது புலம்புகிறானே. அப்படி என்றால் அப்படி என்றால் இவரின் மனைவி தாராவதியா? இறந்து கிடக்கின்ற இந்த குழந்தை என் மகன் லோகிதாசனா? இருக்காது, இருக்காது. இதுவும் அந்த விஸ்வாமித்திரனின் சூழ்ச்சியாக இருந்தாலும் இருக்கலாம். தீர விசாரிக்க வேண்டும். அம்மா பெண்ணே, மங்கையே, மங்கையே, உன்னை மணந்த கணவனல்லாது மற்றொருவர் கண்ணுக்கு தோன்றாத மாங்கல்யத்தை தங்கமுட்ட முளையன் கண்ணில் காணவும் தவிர அங்கம் வந்து வாடுகின்ற பெண்ணே, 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 உன் கணவனது பெயர்தான் என்ன? ஊரான் என்ன? காஷ்டமதில் இருக்கும் குழந்தையின் பெயர்தான் என்ன? என்ன என்ன? அம்மா, உன் மனதினில் உள்ள மனக்குறையாவையும் மறைக்காமல் எடுத்துரைத்தால் மனக்குறை தீரும். பின்னே பின்னே பின்னே. அம்மா, நீங்கள் யார்? எந்த நாட்டைச் சேர்ந்தவர்கள்? உனது கணவன் பெயர் என்ன?
ஐயா,
இங்கே இறந்து கிடக்கின்ற இந்த குழந்தையின் பெயர் என்னம்மா? எனக்கு விவரமாக சொல்.
ஐயா, என் கதையை கேட்கிறீர்களே ஐயா. கட்டையில வைத்த பிணத்தை காலால் ஏற்றி உதைத்தீர்கள் ஐயா. ஊர் என்ன, பேர் என்ன, உறவு என்ன என்று கேட்கிறீர்களே. நான் எந்த கதையை சொல்ல? பட்ட கதையை சொல்லவா, பிறந்த கதையை சொல்லவா, எந்த பாவி மகள் உலகத்தில் பிறந்த கதையை சொல்லவா? நான் ஏன் சொல்ல வேண்டும், எதற்காக சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு வேறு வழி தெரியவில்லை ஐயா. நான் சொல்லும் கதையை கேட்ட பிறகாது நான் பெற்ற மகனை தகனம் செய்ய அனுமதி தருவீர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு சொல்கிறேன் ஐயா. கேளுங்கள் ஐயா, சொல்கிறேன் ஐயா. யாரென என்று கேட்ட, யாரென என்று கேட்ட, நான் யாரென என்று கேட்ட, நான் யாரென என்று கேட்ட அன்புள்ள காவல்கார ஐயா, நான் யாரென என்று கேட்ட அன்புள்ள காவல்கார ஐயா, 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 நான் யார் என்று தெரிய வேண்டுமா? நான் பெற்ற மகன் யார் என்று தெரிய வேண்டுமா? சொல்கிறேன் ஐயா. இந்த பெண்மகள் உலகத்தில் வாழ பிறந்த பெண்ணையா. நான் பெற்ற மகன் இந்த உலகத்தையே ஆள பிறந்தவன் ஐயா. என் தந்தையோ கண்ணமாபுரியின் அரசன், இவன் தந்தையோ அயோத்திக்கு அரசன் ஐயா.
சூரிய உறவு என்றோடு சோர்ந்தகம் அழிந்து போச்சே. காரியம் என்னவாச்சோ? கௌசிகன் சதிக்குள்ளாச்சோ? யோ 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 கோரினான் பெற்ற பால், கோரினான் பெற்ற பால் குவளையும் ஆண்டிடாமல் காரில் காட்டில் பாம்பு கடித்துமே இறக்கலானாய். மகனே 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 மகனே, மகனே, என் செல்வமே, கோசல நாட்டின் குலவிளக்கே, அயோத்தி மாநகரத்தில் இளம் தென்றலே, நதிகுலத்தில் உதித்த ரத்தினமே, செல்வத்தில் பிறந்து சீரழிந்து கிடக்கும் செல்வ சீமானே, நீ இறந்து விட்டாயா? நீ இறந்து விட்டாயா?
ஐயா,
நீ இறந்து விட்டாயா? நான் இறந்து எனக்கு கொல்லி வைப்பாய் என்று நினைத்துக் கொண்டிருந்தேனே, ஆனால் நீ இறந்து உனக்கு கொல்லி வைக்கும் நிலைமையில் கூட நான் இல்லையே மகனே. நான் என்ன செய்ய போகிறேன்?
ஐயா, நான் பெற்ற மகனை எடுத்து வைத்துக் கொண்டு மகனே மகனே என்று அழுகிறீர்களா ஐயா? யாரையா நீங்க? என் பிள்ளையை தொட்டு தூக்கலாமா? இது எப்பேற்பட்ட குழந்தை என்று கூட உங்களுக்கு தெரியாது ஐயா.
நான் யார்?
யாரையா நீங்க? இந்த சத்தத்தை, இந்த குரலை இந்த எங்கேயோ கேட்டது போன்று இருக்கின்றது ஐயா. தயவு கூர்ந்து யார் என்று சொல்லிவிடுங்கள் ஐயா. என் இருதயமே வெடித்து விடும் போல இருக்கின்றது.
நான் யார்? என்னையா கேட்கிறாய்?
ஆமாம், யார் என்று சொல்.
நீயா கேட்கிறாய்? என்னையா யார் என்று கேட்கிறாய்?
ஆமாம்,
ஆண்டவா, எவ்வளவோ துன்பத்தை கொடுத்தாய். கட்டிய மனைவியே கணவனை பார்த்து நீ யார், நீ யார், நீ யார் என்று கேட்கிறாரே, நான் எப்படி புரிய வைப்பேன்? எப்படி புரிய வைப்பேன்? அம்மா கண்ணே, என் கண்மணியே, என் கண்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக தெரிந்த கற்பு கலசியே, என் ஊனோடும் உயிரோடும் கலந்திருந்த உத்தமியே, இந்த மகிழ்ந்த மயானத்தில் மாற்றம் கொண்டிருக்கும் மாசற்ற மாணிக்கமே, என்னை தெரியவில்லையா? என்னை தெரியவில்லையா? என்னை தெரியவில்லையா? அப்பா, எல்லாரும் உன்னை சந்திரமதி என்று அழைப்பார்கள் அல்லவா? நான் உன்னை எப்படி அழைப்பேன் தெரியுமா? எப்படி அழைப்பேன் தெரியுமா? தாராபதி, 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 தாராபதி. என்ன செய்வோம்? இந்த நிலைமையை உன்னை சந்திப்பேன் என்று நினைத்து கூட பார்க்கவில்லையே. மகன் இறந்து விட்டானே, கொண்டு வந்து விட்டாயே, இப்படி கொண்டு வந்து விட்டாயே.
இது என்ன வேதியருக்கு அடிமைப்படுத்தி வைத்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று காவி உடையோடு சென்றீர்களே. நான் தான் மயானத்துக்கு பிள்ளையை எரிப்பதற்கு வந்துவிட்டேன். தாங்கள் கருப்பு உடை தரித்து இக்கோலம் பூண்டுவதற்கு காரணம் என்ன சுவாமி? சொல்லுங்கள்.
தாராபதி, அந்த நட்சத்திரர்கள் நம்மோடு வந்தார் அல்லவா?
ஆமா
பதினாறாயிரம் பொன் திரவியம் வேண்டும் என்று சொல்லிவிட்டார். தரகு சம்பளத்திற்காக இந்த பாவி வீரவாகு எனும் காவலருக்கு அடிமையாகி இந்த மயானத்தில் வந்து கடமை தவறாமல் காவல் புரிந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுதும் கடமை தவறக்கூடாது தாராபதி. நமது மகனாக இருந்தாலும் இந்நாட்டின் மன்னனின் மகனாக இருந்தாலும் சரி, எனது எஜமானுக்கு சேர வேண்டிய கார்ப்பணம் முளத்துண்டு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும்.
சுவாமி,
வாய்க்கரிசி எனக்குரியது, அதை நாம் தவிர்த்து விட்டு கார்ப்பணம் முளத்துண்டை மட்டும் உன்னை அடிமை கொண்ட வேறிடம் சென்று வாங்கி வந்துவிடு. சென்று.
சுவாமி, பெற்ற பிள்ளை பிடி சாதம் கேட்கிறான் என்று கெஞ்சினேன், கதறினேன், கொடுக்க மறுத்து விட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது காப்பணம் முளத்துண்டு எங்கே இருந்து கொடுப்பார்கள்? நான் சென்றால் கேட்டு என்னை விடை கூட மாட்டார்கள் சுவாமி. வேறு வழி இருந்தால் சொல்லுங்கள் சுவாமி, வேறு வழி.
தாராபதி, இனிமேல் என்ன வழி இருக்கிறது? எல்லா விதமான துன்பத்தை அனுபவித்து நாம் வாழ்வில் ஒன்றே ஒன்றுதான் மீதம் வைத்திருக்கிறோம்.
என்ன வழி சொல்லுங்கள்.
அதையும் செய்துவிட வேண்டியதுதான். காசிமாநகரத்து வீதிகளிலே சென்று ஐம்பத்தி ஆறு தேசத்தையும் ஆள பிறந்தவன், சக்கரவர்த்தியாக வாழக்கூடியவன் இறந்து விட்டான்.
சென்று
கார்பணம் முளத்துண்டு வாய்க்கரிசி கொடுக்க வக்கில்லை வழிகளை என்று சொல்லி உன் இரு கரங்களையும் ஏந்தி பிச்சையாவது எடுத்துக் கொண்டு வா கண்ணே, சென்று வா, சென்று.
வாழ்வில் இருந்த ஒன்றே ஒன்று அதுதான் மிச்சம். அதையும் செய்து விடுகிறேன். அதுவரை நம் மகனை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள். ஐயா, அம்மா, நான் பெற்ற மகன் பிறந்து விட்டார் என்று அள்ளி அள்ளி கொடுத்த கரங்களால் பிச்சை எடுத்து வருகிறேன். அம்மா, உதவி செய்யுங்கள். தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா,
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா,
என்று நீங்கள் தரும் பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இன்று நீங்கள் தரும் பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா.
இன்று இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மா, தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இன்று நீங்கள் தரும் பிச்சையிலே வளர்வேனம்மா.